வணக்கம் நண்பர்களே. கேரளா மாநிலத்தின் தலாய் பகுதியை சேர்ந்தவர் தான் சலீம். இவருடைய மகள் பெயர் தான் அசிமா. தன்னுடைய மகள் அசிமாவுக்கு திருமண ஏற்பாடு செய்யணும்னு சொல்லி நிறைய மாப்பிள்ளைங்களை தேடிக்கிட்டே வந்தார் சலீம். ஆனால் வர்ற மாப்பிள்ளைகள் எல்லாருமே எனக்கு வரதட்சணை கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போடுறாங்க. வரதட்சணை எல்லாம் என் பொண்ணுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வர்ற மாப்பிள்ளைகள் எல்லாத்தையுமே தட்டி கழிச்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லை, ஒரு சில மாப்பிள்ளைகள் வரதட்சணை கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு படி மேலே போய் கல்யாண செலவு ஆடம்பரமாக செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லியும் கேட்டாங்க. இதனால் இந்த சலீம் தன்னோட பொண்ணுக்கு வரதட்சணையும் கேட்கக்கூடாது, எந்த ஒரு ஆடம்பரமும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மாப்பிள்ளையை தான் கட்டி வைக்கணும்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்தார். ஆனால் இவர்கிட்ட தான் சொத்து செல்வம் எல்லாமே வந்து அதிகமாக இருக்குது. பணக்காரனான இவன் ஏன் இப்படி கஞ்ச பிஸ்னாரியாட்டம் நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சலீமோட உறவினர்கள் எல்லாருமே முன்ன விட்டு பின்ன புரணி பேச ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் சலீமோட மனைவியான ரூபினாவுக்கும் கோபம் வந்துடுது. ஏங்க, நம்மக்கிட்ட இருக்கிற வசதிக்கு நம்ம பொண்ணுக்கு தாராளமாக வரதட்சணையும் கொடுக்கலாம், செல்வ செழிப்போட ஆடம்பரமாகவும் கல்யாணம் செய்யலாம். ஆனால் நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு வர்ற மாப்பிள்ளை எல்லாத்தையும் தட்டி கழிச்சிக்கிட்டே வரீங்களே, இப்படி தட்டி கழிச்சிக்கிட்டே வந்தால் நம்ம பொண்ணோட கல்யாணம் என்னதான் ஆகிறது, உங்கள் மனசில் என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. ஆனால் அதுக்கு சலீமோ என்ன சொல்கிறாருன்னா, என் பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துக்கிட்டே போ, கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குற மாதிரியான மாப்பிள்ளை வருவார், அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி சலீமும் ஒரு பிடிவாதத்தோடையே இருந்துகிட்டு இருக்காரு. இறுதியாக அவர் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு மாப்பிள்ளை எனக்கு வரதட்சணையும் கொடுக்க வேண்டாம், ஆடம்பரமும் செலவும் வேண்டாம், எனக்கு உங்கள் பொண்ணை மட்டும் கொடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சலீம் எதிர்பார்த்த மாதிரியே அந்த மாப்பிள்ளை கிடைச்சதால சலீமுக்கு ரொம்ப சந்தோஷம். சரின்னு சொல்லிட்டு கல்யாண ஏற்பாடுகள் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே வந்தார். கொஞ்சம் உறவினர்கள் மக்கள் எல்லாருமே வந்து சலீமோட பொண்ணோட கல்யாணத்துக்கு மண்டபத்தில் வந்து உட்காந்துருந்தாங்க. அங்கே சலீமோட பொண்ணான அசிமா கல்யாண கோலத்தில் முதல்ல வராங்க. ஆனால் கூடவே சேர்ந்து ஒரு 5 பெண்களும் நம்ம அசிமாவோடையே வராங்க. முதல்ல அங்கே உட்காந்துருந்த எல்லாருமே அசிமாவோட தோழிகளாக தான் இருக்கும், பெண் தோழி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் வந்தவங்க திடீர்னு மேடையில் அசிமா கூடவே நின்று திடீர்னு அவங்க கழுத்தில் 2 பெண்கள் மாலையை போட்டாங்க. கூடவே சேர்ந்து அடுத்தடுத்த பெண்களும் மாலையை போட ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தம் 6 பெண்கள் அசிமாவோட சேர்த்து 6 பெண்களுமே தன்னோட கழுத்தில் மாலையை போடுறத பார்த்த அந்த மக்கள் எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. என்னடா அது பெண் தோழியாக வருவாங்கன்னு சொல்லி பார்த்தா அவங்க கழுத்தில் தனக்கு தானாகவே வந்து மாலையை போட்டுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியத்தோடையே சலீமை பார்க்குறாங்க. அப்போ தான் எல்லாம் புரிய வருது, சலீம் தான் மகளோட கல்யாணத்துக்கு எதுக்காக ஆடம்பரமாகவும் வரதட்சணை கொடுக்காத மாப்பிள்ளையாகவும் தேடினாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தான் மகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த வரதட்சணை காசையும் ஆடம்பரமாக செலவு செய்ய வேண்டிய அந்த காசையும் மிச்சப்படுத்தி இல்லாத ஏழை எளிய பெண்களான ஒரு 5 பெண்களுக்கு தாம் பொண்ணோடையே சேர்த்து திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கு. அதுக்காக தான் மாப்பிள்ளைக்கு வரதட்சணையும் கொடுக்க மாட்டேன், எந்த ஒரு ஆடம்பரமும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்திருப்பார் போல். இந்த விஷயத்தை அங்கே எல்லார் முன்னாடியும் சொல்கிறாரு சலீம். இதை கேட்ட மனைவி ரூபினா முத கொண்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டாங்க, இவருக்கு இவ்வளோ பெரிய மனசான்னு சொல்லிட்டு. சொந்தக்காரங்க எல்லாருமே இவரை புரணி பேசிக்கிட்டு இருந்தாங்க, கஞ்ச பிஸ்னாரின்னு சொல்லிட்டு. இப்போ இவர் செஞ்ச இந்த செயலை பார்த்து ரொம்பவே வியப்பில் ஆழ்ந்து போயிடுறாங்க. அது மட்டும் இல்லை, வந்திருந்த அந்த 5 பெண்களையும் சேர்த்து தன்னோட மகளான அசிமா 6 பெண்களோட அவங்களுக்கு திருமணமும் நடக்குது. அந்த 6 பெண்களுக்கும் சுமார் 10 சவரன் நகைகளை வந்து சலீம் கொடுக்குறாரு. சலீம் கேரளா மாநிலத்தில் வயநாடு, எடச்சேரி, கூடலூர், மலப்புரம், மேப்பையூர் அப்படின்ற இந்த 5-6 பகுதிகளில் வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற பெண்களாக பார்த்து அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சி அந்த 5 பெண்களையும் சேர்த்து தன்னோட பெண்ணுக்கும் திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. இந்த கள்ளங்கபடமற்ற இந்த மனித செயலுக்கு உண்மையிலுமே வந்து பாராட்டு தெரிவிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.